வணக்கம் நண்பர்களே. ஒரு சில விஷயம் உங்களை பகிர்ந்துக்கலான்னு தான். மனிதம் இன்னும் சாவலன்றது சில ரெண்டு மூணு சம்பவத்தால் எனக்கு தெரிஞ்சுது. நான் டீ சாப்பிட்லான்னு போயிருந்தேன். அப்போது ஒரு அம்மா வந்து நின்னாங்க, வயசான அம்மா. சரி எதாவது டீ எதாவது கேட்டால் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்தார் பக்கத்தில். டக்குன்னு டீ கேட்டால் குடிக்கிறதுக்கு அவரும் வந்தாப்படி. சரி ஓகே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வந்து டக்குன்னு அந்த அம்மாட்ட என்னம்மா வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நம்ம நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அவர் செஞ்சிட்டார். கேட்டு அந்த அம்மா பிஸ்கட் ஏதாவதுன்னு கேட்டுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, வயசான அம்மா சரி ஓகேன்னு சொல்லிட்டு பிஸ்கட் வாங்கி கொடுத்தாரு. அந்த குட் டே பிஸ்கட் கேட்டுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அதையும் வாங்கி கொடுத்துட்டு அவர் போயிட்டாப்படி. ஸோ அது ஒரு சம்பவம். இன்னொன்று, நானும் ஸ்கூட்டரில் வந்துட்டுருக்கும்போது இன்னொருத்தர் எனக்கு பின்னாடி வேகமாக வந்துட்டு இருந்தார். முன்னாடி வந்து ஒருத்தர் கால் இல்லாதவர் கொஞ்சம் கீழே தேக்கி தேக்கி தான் போயிட்டுருந்தார். அதாவது தவழ்ந்து ஒரு மாதிரி போயிட்டுருந்தாப்படி, தேய்ச்சிக்கிட்டு போயிட்டுருந்தாப்படி. நானும் வேகமாக அந்த இடத்த கடந்துட்டேன். பின்னாடி வர்றவர் டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டார். நான் அப்புறம் ரிவ்யூ மிரரில் பார்த்தேன். அவர் இறங்கி நின்று அவருக்கு என்ன வேணும், எதாவது வேணுமா, காசு வேணுமான்னு சொல்லி கேட்டு கொஞ்சம் காசு ஏதோ கொடுத்துப்பாராட்டுக்குது. சரி ஓகே கொடுத்து திரும்பி பார்த்துட்டு அவர்கிட்ட போயிட்டேன். ஸோ மனிதர்கள் நல்ல மனுஷங்க இருந்துட்டு தான் இருக்கிறாங்க நாட்டில். ஸோ ஓரளவு எல்லாருக்கும் உதவி செய்கிறது நல்லது தான். வாழ்க நல்ல மனம் படைத்த நண்பர்கள்.